நம்ம ஊரில் பொதுவாக கிராமத்துக்காரங்க ஒரு ட்ரிக்கு யூஸ் பண்ணுவாங்க. என்னென்னா, பேசிகிட்டு இருக்கும்போது பலார்னு கன்னத்தில் அரைஞ்சிருவாங்க. அது அவனோட ட்ரிக்கு. அப்போ நம்மளோட சமநிலையை உடைக்கிறதுக்கு, நம்மளை பதட்டப்படுத்துறதுக்கு அவன் முந்திக்கிடுவான். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். பலார்னு கன்னத்தில் அரைஞ்சானா மூளை வேலை செய்யாது. அந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம எப்படி கையாளுறது பாருங்கள். அப்படி அடிக்கிறார் இல்லையா, கையை லாக் பண்ணி அடுத்த செகண்ட்லேயே எல்போ வச்சு அவர் நாடியிலே மூக்கிலே ஒரே அடி அடிக்கணும். வெறும் கை மட்டும் போகக்கூடாதுங்க. நம்மளோட டோட்டல் பாடியை வச்சு நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம பாடியை ஒரு ஸ்டெப்பு பின்னாடி கொண்டு வரணும். அப்போ நம்ம பின்னாடி கொண்டு வர பழக்கத்தை கொண்டாலும் நம்ம சேஃப்டி. பாருங்கள், பின்னாடி வந்து கை ஆட்டோமேட்டிக்காக ஏரில் போதா, அவ்வளோதான். பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா காமிக்கிறேன். அவர் அடிக்கிற தூரத்தில் நம்ம நின்னாதான் அவர் அடிப்பார் இல்லையா. அப்போது அவர் கையை வர்றது நம்ம தெரிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போகணும். இப்போ கையை ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், கையை ஆட்டோமேட்டிக்காக ஏரில் போதா பாருங்கள், ஏரில் போதா, நம்ம சேஃப், அவ்வளோதான். இந்த விஷயத்த மைண்டில் எப்பயுமே வச்சுக்கோங்க. அவர் முந்திக்கிட்டாருன்னா நம்ம இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணி ஆகணும். லா அப்படி தடுத்து அடுத்த செகண்டே நம்ம பாடி வெயிட்டை கொண்டு வச்சு, இப்போ நீங்கள் எழுபது கிலோ இருக்குன்னா எழுபது கிலோவையும் அந்த கை முட்டியில் கொண்டு போய் ஒரு அடி அடித்தா என்ன ஆகும், அவர் நாக் அவுட்டு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பர் டூ வந்து அதே மாதிரி லாக் பண்ணி அடுத்த கையை பிடிச்சி அடுத்த செகண்டே அவர் வயிற்றுலேயோ ஆணுறுப்புலேயோ ஒரு மிதி மிதிங்க. சும்மா பேருக்கு மிதிக்கக்கூடாது. உங்கள் ஃபுல் பாடியும் கொண்டு போய் வெயிட்டை அங்கே கொடுக்கணும். எழுபது கிலோ இருக்குன்னா எழுபது கிலோவும் கொண்டு வயிற்றுல மிதிச்சு எப்படி இருக்குமோ அந்த எஃபெக்ட் கொடுக்கணும். அதுக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பாருங்கள், மூணாவது டெக்னிக்கு. அவர் அடிச்சிட்டாரு, நீங்கள் லாக் பண்ணீங்க, அடுத்து நீங்கள் கையை வச்சு அடிக்க போகிற மாதிரி கொண்டு போனீங்கன்னா அவர் தடுக்க வருவார் இல்லையா. அப்படி ஒரு சும்மா பாவனை பண்ணி காலை அடுத்த செகண்டில் தூக்கி அவர் ஆணுறுப்புல ஒரு மிதி, ஒரே மிதி. சும்மா குடுப்பு எப்படி இருக்கணும்னா வலுவான குடுப்பாக இருக்கணும். இதை ஞாபகம் வச்சுங்க. அவரை ஏமாத்துறீங்க, அடுத்த செகண்டு தடுக்கிறீங்க, அடுத்து அவரை ஏமாத்துறீங்க, கையை அவர் திசை திருப்பின அடுத்த செகண்டு காலை தூக்கி ஒரு மிதி, அவ்வளோதான். இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த டெக்னிக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இதை பயன்படுத்துங்க. இதனால உங்களுக்கு அவருக்கு உயிர் எதுவும் பாதிப்பு வருமா? வரவே வராதுங்க. இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you.